ஒரே எலி தொல்லை, செலவே இல்லாம சிம்பிளா எலிகளை வீட்டில் ஒழிக்க இதை மட்டும் பண்ணுங்க போதும். இல்லத்தரசிகள் மற்றும் குடும்ப தலைவர்கள் தங்களின் அதிக நேரங்களை சமையலறையில் செலவழித்தாலும் சமையலறையில் ஒரு உயிரினத்தோடு என்றுமே போராடி கொண்டிருப்பார்கள். ஏன் சில இல்லத்தரசிகள் அதை கண்டு சமையலறைக்குள்ளே செல்லாமலும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட உயிரினம்தான் எலி. ஒரு வீட்டிற்குள் சில உயிரினங்கள் எளிதாக நுழைந்துவிடும். ஆனால் அவை பலருக்கு பயத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக பல்லி, கரப்பான் பூச்சி மற்றும் எலி போன்றவை பல பெண்கள் மற்றும் ஆண்களையுமே பயப்பட வைக்கும் உயிரினங்கள். பல்லி மற்றும் கரப்பான் பூச்சியை கூட எப்படியாவது சமாளித்து விடலாம் என்று பார்த்தால் எலியை சமாளிக்கவே முடியாது. அடுப்படியில் இருந்து கொண்டு எதையாவது அங்கும் இங்கும் உருட்டி கொண்டு சமையல் பொருட்கள் அனைத்தையுமே நாசப்படுத்தி தனக்கு வேண்டிய உணவை மட்டும் தந்திரமாக எடுத்துக்கொண்டு நம் கண்ணில் படாதவாறு ஓடி ஒளிந்துவிடும். வீட்டிற்குள் தான் இருக்கும், ஆனால் எங்கு இருக்கும் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாதபடி ஒளிந்திருக்கும் இந்த எலிகள். வீட்டில் எலி இருப்பதால் நம்முடைய சமையலறையில் மட்டும் பிரச்சனை ஏற்படாமல் நாம் உபயோகிக்கின்ற மற்ற பொருட்கள் மற்றும் உடைகள் என அனைத்திலுமே பிரச்சனை ஏற்படும். அதோடு குழந்தைகள் இருக்கும் இடங்களில் இந்த எலியானது ஓடி திரிந்து கொண்டிருந்தால் மிகவும் ஆரோக்கியமற்ற மற்றும் சுகாதாரமற்ற ஒரு சூழ்நிலை நிலவும். ஏனென்றால் தற்பொழுது மிகவும் எளிதாக ஒரு நோய் தொற்று ஏற்பட்டு விடுகிறது. அவற்றிற்கு மிக முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுவது இந்த எலிதான். இந்த எலிகளை எப்படியாவது நம் வீட்டிலிருந்து துரத்தியாக வேண்டும் என்று ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து அந்த எலிகளை துரத்தும் செயல்களை பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஏன் நம் வீட்டில் கூட இதெல்லாம் நடந்திருக்கும். அப்படிப்பட்ட இந்த எலிகளை எளிமையாக வீட்டிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு தற்பொழுது ஒன்றல்ல இரண்டல்ல கிட்டத்தட்ட 7 வழிகள் கிடைத்துள்ளது. அதாவது பொதுவாக எலிகளை விரட்ட வேண்டும் என்றால் எலி மருந்துகளை வாங்கி வந்து எலி சாப்பிடும் உணவுகளில் கலந்து வைத்து விடுவார்கள். பிறகு அதை உண்ணும் அந்த எலி எங்கேனும் இறந்து கிடக்கும். அதனை எளிதாக கண்டுபிடித்து விரட்டுவார்கள். அல்லது எலிகள் தானாகவே சிக்கிக் கொள்கின்ற பொருட்களை வைப்பார்கள், பசைகளை கூட வைப்பார்கள். இவற்றிலிருந்து கூட சில எலிகள் தப்பித்துவிடும். இதை தவிர வேறு வழிகள் இல்லையா என்று எதிர்பார்க்கும் பலருக்கு தற்பொழுது 7 வழிகள் கிடைத்துள்ளது. அவை அனைத்தையும் தற்போது பார்க்கலாம். முதலாவதாக, எலிகளுக்கு புதினா எண்ணெயின் வலுவான வாசனை பிடிக்காதாம். அதனால் புதினா எண்ணெயை பருத்தியில் நனைத்து வீட்டின் மூலைகளில் வைக்கலாம். இதே போன்று லவங்கப்பட்டையின் வாசனையும் எலிகளுக்கு பிடிக்காதாம். அதனால் லவங்க குச்சிகளை வீட்டின் மூலைகளில் வைக்கலாம். அல்லது லவங்க பொடி மற்றும் லவங்க எண்ணெயை கூட பயன்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக, எலிகள் வருகின்ற இடங்களை பார்த்து படிகார துண்டுகளை வைக்கலாம். அதன் வாசனையும் மற்றும் சுவை எலிகளுக்கு பிடிக்காது என்று கூறப்படுகிறது. மேலும் தேஜபத்திரை, மிளகாய் பொடி அல்லது காரமான பொடிகளை வீட்டின் மூலைகளில் தூவிவிடலாம் அல்லது தண்ணீரில் கலந்து அதனை தெளிக்கலாம். அடுத்ததாக காலை மாலை என இரு வேளைகளில் கற்பூரம் காட்ட வேண்டும். கற்பூரத்தின் வாசனையும் எலிகளுக்கு பிடிக்காது. அது மட்டுமின்றி எலிகளுக்கு சத்தம் பிடிக்காது. அதனால் அலுமினிய தகடுகள் கொண்ட அமைப்புகளை பயன்படுத்தி எலிகளை வீட்டிலிருந்து எளிதாக விரட்டலாம் என்று கூறப்படுகிறது.